சகோதரர்கள் குடும்பங்களுக்கு இடையில வர பிரச்சனையில பெரிய பிரச்சனை இந்த பங்கு பிரிக்கிறது. ஆமென். அதுதானே உண்மை. அது வரைக்கும் அது வரைக்கும் அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாம் பங்கு பிரிக்கும் போது திருப்தியே வராது. பார்த்துருக்கீங்களா? அது என்ன இருந்தாலும் வீட்டு ஃப்ரெண்டை வந்து அவங்க எடுத்துட்டாங்க. ஏன் உனக்கு பின்னாடி ஒரு ரெண்டு ஏக்கர் கொடுத்துருக்குறாங்களே, அதில் ஒன்னே முக்கால் ஏக்கரும் குளம், நான் என்ன செய்வேன்? ஒரே புலம்பல். சரி உனக்கு ஃப்ரெண்டு தரட்டா, ஃப்ரெண்டு தந்தா பின்னாடி அங்கே ஒன்னே முக்கால் ஏக்கர் போகுதே, திருப்தியே வராது. அப்போ மெதுவாக ஒவ்வொருத்தருக்கும் தோணும், சே எங்கள் வீட்டில் நான் மட்டும் பிறந்திருந்தா நீ இறந்திருப்பாய், நான் மட்டும் பிறந்திருந்தா. அந்த டைம் வரும். ஆமென். நாலு பேர் கூட பிறந்ததுனால தான், அஞ்சு பேர் கூட பிறந்ததுனால தான், ரெண்டு பேர் கூட பிறந்ததுனால தான் குடும்ப எல்லையை கர்த்தர் பெரிவா பெரிதாக்கினார். ஆண்டவர் பாருங்க, பிதா எல்லாத்தையும் கொடுத்தார் என்பதை அறிந்ததும், சரி பேதுரு ஒரு போட்டை விட்டுட்டு வந்தேல நீ கிளம்பு சொல்லல. அஞ்சு அப்போ ரெண்டு மீனை மெதுவா வச்சுட்டு ஆண்டவர் ஜனங்களை அனுப்பிவிடும் அப்படி சொல்லல ஆண்டவர். ஏ நான் ஷேர் பண்ண விரும்புறேன்பா, பிதா எனக்கு நிறைய கொடுத்துட்டாரு, நான் அதை உன் கூட ஷேர் பண்ண விரும்புறேன். பேதுரு ஸ்டாப் பண்ணதும் உனக்கு வேண்டாம் போ அப்படி சொல்லல. பேதுருவே சம்பந்தமே இல்லாம ஆயிரும் பேதுருவே. ஆண்டவர் நான் இத்தனை வருஷம் இந்த சர்ச்சில் தான் போய் ஆராதித்தேன், நீ கழுவப்பட ஒப்பு கொடுக்கலையே, சம்பந்தமே இல்லாம ஆயிரும்பா. நீ என் கூட கடல்ல நிக்கிறதுனால எனக்கு கூட உனக்கு உறவு வராது, என்னால் கழுவப்பட்டால் மாத்திரமே, கழுவப்பட்டா என் அண்டையில நின்று எனக்கான ஜீவ மார்க்கத்தை உண்டு பண்ண என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என்னை சுத்திகரிக்கிறார், பங்குண்டாக செய்கிறார்.